வணக்கம், என் பேர் சுதா. எனக்கு ஏஜ் வந்து 50 இயர்ஸ். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து யூடியூப் மூலமாக தான் வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணேன். என்னோடய டாட்ரு வந்து varma கோர்ஸில் ஜாயின் பண்ணேன் சொல்லி இப்போ அவள் படிச்சிட்ருக்கா. நான் வந்து பேசிக்காக வந்து ஒரு சஸ்டைனபிள் லிவிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் போயிட்டு அதை எப்படியாவது ட்ரை பண்ணேன். ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு இதை வந்து எனக்கு தாங்கிக்கிற அளவுக்குள்ள health கண்டிஷன்ஸ் இல்லை. இந்த சென்ஸ் எப்படின்னா, எனக்கு சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குது, ஸ்மெல்லு தெரியல. எனக்கு பிராண முத்திரையும் லிங்க முத்திரையும் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதை வச்சு நான் வந்து ரெஸ்ட்ரிக்டட் லைஃப்பில் இருந்து அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்னோடய வேலையெல்லாம் நான் பார்க்குற அளவுக்கு ஸ்மெல் தெரியாததுனாலையோ பாத்திரம் கழுவுறது அந்த மாதிரி சில விஷயங்களுக்காகலாம் யாராவது என் கூட இருந்துகிட்டே இருக்கணும். அதிலிருந்து நான் வெளியே வரணுங்கிறதுக்காக தான் வந்து நான் வந்து இந்த முத்ராவை வந்து ரொம்ப எப்படியாவது படித்து அதிலேருந்து என்னோடய health கண்டிஷன்ஸை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து இதோட இது தெரியுது, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, சரியாகுங்கிற நம்பிக்கை இருக்குது எனக்கு. Thank you so much.